Thirumavalavan வந்து நீங்கள் கவனமாக இருங்க, பறையர்னு பேரை வச்சுட்டு வந்தானா அவனை அடித்து விரட்டுங்க, அதை செருப்பால் அடித்து விரட்டுங்க அப்படின்னு வார்த்தையை விட்டார். அந்த வார்த்தைக்கு வந்து இந்த தற்கூரி இருக்குல்ல, நாம் தமிழ் தற்கூரி ஒன்று, அது வந்து விளக்கம் தருது. என்னன்னா வந்து அப்போ ரெட்டமலை சீனிவாசன் வந்து நீ பறையன்னு கேட்டால் ஆமாம் பறையன்னு சொல்லு அப்படின்னு சொன்னார். அது சாதி வெறியா? இந்த இடத்துல அவர் சாதி வெறின்னு சொல்லவே இல்லை, வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. அதாவது பறையர்ன்ட்டு வருவாங்க அவங்கள ஆர்எஸ்எஸ்ட்டை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு, அவங்களும் நீங்கள் செருப்பால் அடித்து விரட்டுங்க அப்படின்னு தான் மறைமுகமாக சொல்லியிருக்காரு. எந்த இடத்துல சொன்னார்? இந்த இடத்துல பறையர்னு சொல்லிட்டு வந்தால் அவன் சாதி வெறியான் அப்படின்னு சொன்னாரா? நீனா ரூட்டை மாற்றி விட்ற, அவன் இவனு பேசுகிற, அப்புறம் வந்து உன் பின்னாடி இருக்கவங்கள செருப்பால் அடிப்பான்னு சொல்கிற, நீ தான் பேசான் திருமாவளவனுக்கு எதிராக பேசான் பொது வெளியில், உன் கட்சியில் உள்ளவனே ஒன்றும் செருப்பால் அடிப்பானோ, நீ சொல்கிறியா திருமாவளவனுக்கு பாடம் எடுக்கிறியா? உனக்கு தகுதி இருக்காடா? ஆ அப்புறம் மூணு சீட்டுக்கும் ஆறு சீட்டுக்கும் கூட்டணி வச்சுட்டாருன்னு சொல்கிற, உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இருக்காதா? யார் கூட கூட்டணி வைக்கணும், எத்தனை சீட்டு வாங்கணும், யார் யாருக்கு சீட்டு தரணும், இதெல்லாம் பற்றி பேசுகிற அளவுக்கு நீங்கள் வளர்ந்துட்டீங்களா? இல்லை திருமாவளவனுக்கு ஆலோசனை கொடுக்குற அளவுக்கு நீங்கள் வளர்ந்துட்டீங்களா? ஏர்போர்ட் மூர்த்தி மாதிரியான ஆட்களை விமர்சனம் பண்ணுறாங்கல்ல, அதுக்கு ரெட்டமலை சீனிவாசனை தூக்கிட்டு வரீங்க. ஆ ரெட்டமலை சீனிவாசனும் ஏர்போர்ட் மூர்த்தியும் ஒன்றா உனக்கு? ஆர்எஸ்எஸ்ட்டு காசு வாங்கிட்டு வேலை செய்கிற ஆள் ஒரு ஆள், அதாவது பறையர்களை கொண்டு அடமானம் வைக்கணும் அப்படின்னு துடிக்கிறாங்க. இவங்கெல்லாம் இன்னும் பறையர் பேரவைன்னு கொஞ்சம் பேர் இருக்காங்க. என்ன தெரியுமா செய்வாங்க, சிவனை தூக்கிப்பாங்க. சிவனும் பறையர் அந்த கான்செப்ட் எடுத்துப்பாங்க. நான் எடுத்துக்க வேணாம்னு சொல்லல, நீங்கள் இப்போ சிவனை தனியாக கும்பிடுறது அது வேறு பிரச்சனை. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஆர்எஸ்எஸ்ட்டு போய் அடமானம் வைக்கிறதுக்கு தூக்கிட்டு வரானுங்க. பறையர் சிவன் அப்படியே கொண்டு போய் ஆர்எஸ்எஸ்ட்டு அடமானம் வைக்கிறானுங்க. இந்த மக்களை இங்கே நுழையாமல் இருக்கானுங்கல்ல, ஆர்எஸ்எஸ்காரன் நுழைய முடியாத இடம் என்னன்னு வச்சுக்கலாம், Ambedkar, Thirumavalavan, Periyar லாம் இருக்காங்க. அதனால் தலித்கள் பகுதியில், குறிப்பாக பறையர்கள் பகுதியில் நுழைய முடியல. அதுக்கு இவனுக்கு வழி போட்டு கொடுக்குறானுங்க. அவனுங்களை திட்டக்கூடாது, திட்டுனா அதுக்கு வந்து நம்மளை திட்டுவானுங்க. யார்? நாம் தமிழ் தம்பிகள். என்னடா அது போங்கா இருக்குது, எல்லாம் ஒரே கூட்டு கலவாணியா நீங்களாம்? ஆ.